நெஞ்சு பொறுக்குதில்லையே இந்த நிலைகெட்ட மனிதரை நினைத்து விட்டால் அஞ்சி அஞ்சி சாவார், இவர் அஞ்சாத பொருளில்லை அவனியிலே என்று மக்களின் அச்சம் கண்டு அஞ்சியவன். கஞ்சி குடிப்பதற்கிலார், அதன் காரணங்கள் இவை என்னும் அறிவும் இலார். பஞ்சமோ பஞ்சமென்றே நிதம் பரிதவித்தே உயிர் துடிதுடித்து துஞ்சி மடிகின்றாரே, இவர் துயர்களை நீக்க ஓர் வழியில்லையே என்று வருந்தியவன். சாதி மதங்களை பாரோ, உயர் ஜென்மம் இத்தேசத்தில் எய்தினராயின் வேதியராயினும் ஒன்றே, அன்றி வேறு குலத்தவராயினும் ஒன்றே என்ற சமத்துவக்காரன். செந்தமிழ் நாடென்னும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே, எங்கள் தந்தையர் நாடென்ற போதினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே என்று மூச்சு காற்றில் உணர்வு சூடேற்றியவன். அக்கினி குஞ்சொன்று கண்டேன், ஆங்கோர் காட்டிலோர் பொந்திடை வைத்தேன், வெந்து தணிந்தது காடு, தழல் வீரத்தில் குஞ்சென்றும் மூப்பென்றும் உண்டோ, தத்தரிகிட தத்தரிகிட தித்தோ என்று நெருப்பு கவிஞன் பெரும்பாவலன். பாரதியின் பிறந்த நாள் என்று பெரும்பாவலருக்கு நம் புகழ் வணக்கத்தை செலுத்துவோம். Naam Tamilar.